ஒரு வயல்ல நான் சொன்னா ஒரு ஏக்கர்ல ஒரு அங்குலம் 110 டன்னு விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது நம்ம சொல்லிங்க, விஞ்ஞானி சொன்னதுதான். ஒரு அரை அடி வரப்பு கூட இல்லாத வயல்ல அதுல எங்க தண்ணி நிற்கும்? அவ்வளவு தண்ணியும் அவங்க உடனே வெட்டி விட்டாங்கன்னா எங்க இருந்து மேகம் கிடைக்கும்? அரை அடி தண்ணி பெய்யுற அளவுக்கு மேகம் இருந்தா தானங்க அரை அடி மழையே கிடைக்கும். அரை அடி வரப்பு கூட இல்லாத இடத்துல அரை அடி மழை வேணும்னா அதுக்கு அரை அடி மழை உண்டாகிற அளவுக்கு மேகம் வேணும்ல. முதல்ல ஒரு ஊருக்கே மழை வேணும்னா ஒரு ஊருக்கே மழை பெய்யுற அளவுக்கு நீரை உண்டாக்குற அளவுக்கு மேகம் வேணும். மரம் இல்ல. ஒரு ஊரு பூரா மழை பெய்யணும். மரம் இருக்கிற இடத்துலயும் பெய்யணும், மரம் இல்லாத இடத்துலயும் பெய்யணும். அவ்வளவு மேகம் வேணும். ஒரு ஊர்ல ஒரு 20-30 இடத்துல வைக்கிற மரம் மட்டும் எப்படிங்க ஒரு ஊர்ல 500 மரம் எப்படிங்க ஒரு ஊருக்கே மழையை உருவாக்குற அளவுக்கு மேகத்தை உருவாக்க முடியும்? ஆனா இந்த மாதிரி நெல் வயல்கள் 4 அடி உயரம் 5 அடி உயரம் தண்ணி, மழை பெய்யுற தண்ணி அவ்வளவும் தேக்கி வச்சுக்கிட்டு அவ்வளவே ஆவியாக்கும். காடுகள் வந்து அவ்வளவு தண்ணியை தேக்கி வைக்க முடியாது. வரப்புகளே இல்லைனாலே நீங்க தண்ணியை தேக்க முடியாது.